உச்சநீதிமன்ற உத்தரவுக்கிணங்க காவிரி நதிநீர் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் தலைமையில் தொடங்கியுள்ளது. இதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுக்கிணங்க தமிழக அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் உயரதிகாரிகள் அடங்கிய குழு கலந்து கொண்டுள்ளது. இக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உரை வாசிக்கப்பட்டது. காவிரி நதிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு யு யு லலித் ஆகியோர் இப்பிரச்சினை குறித்து தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநில நிர்வாக தலைவர்கள் கூட்டத்தை மத்திய அரசு கூட்டி கருத்து கேட்டு வரும் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருந்தனர். அதன்படி மத்திய நீர்வளத்துறை அமைச்சக அலுவலகத்தில் காவிரி நதிநீர் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழக அரசின் சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் திரு ராமமோகன ராவ், பொதுப்பணித்துறை முதன்மைச் செயலாளர் திரு எஸ் கே பிரபாகர், காவேரி தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு சுப்பிரமணியம் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் செல்வி உமா பாரதி கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிறார். இக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உரையை தலைமைச் செயலாளர் திரு ராமமோகனராவ் வாசித்தார்.